வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த குருவும் தெய்வமும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரம், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பனிரெண்டு பதினொன்று வரைக்கும் தேய்பிறை பிரதமை திதியும் அதற்கு பிறகு துவிதை திதியும் காணப்படுகிறது. பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் அவிட்ட நட்சத்திரமும் அதற்கு பிறகு சதய நட்சத்திரமும் காணப்படுகிறது. நாள் முழுவதும் சோபன நாம யோகம் காணப்படுகிறது. மதியம் பனிரெண்டு பதினொன்று வரைக்கும் கௌளவக்கரணமும் அதற்கு பிறகு இரவு பதினொன்று இருபத்தைந்து வரை தைத்துளைக்கரணமும் அதன் பின் கரசைக்கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் மதியம் ஒன்று ஐம்பத்தி மூணு வரை சித்த யோகமும் அதற்கு பிறகு மரண யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் காணப்படுகிறது. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். இன்றைய நாளுக்கான நேர விவரங்களில் பார்ப்போம். காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரவும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரவும் நல்ல நேரமும், காலையில் ஒன்பது பத்து முதல் பத்து நாற்பத்தி மூணு வரைக்கும் ராகு காலமும், மா மதியம் ஒன்று நாற்பத்தி ஒன்பதிலிருந்து மூணு இருபத்தி ஒன்பது வரைக்கும் யமகண்டமும், காலையில் ஆறு நாலு முதல் ஏழு முப்பத்தி ஏழு வரைக்கும் பிரதமை திதி. நான் எப்பவுமே சொல்றது பிரதமை அமாவாசை, இதை தாண்டி வர்ற ஒன்று ரெண்டு மூணு பிரதமை திதி, தூய திதி, திதிய திதி, மூணு திதியையும் கடந்த பிறகு சில நல்ல காரியங்கள் செய்கிறது நன்மையை தரும். இப்போ நம்ம திருதிய திதி வரைக்கும் ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்தது தேய்பிறை திதிகளாக இருக்கும்போது அதை பற்றி நம்ம தெளிவாக பார்த்து தான் எல்லா விஷயத்தையும் செய்யணும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்பவும் சொல்கிறது தான், நான் உங்களுக்கு சொல்கிறது பொது பலன். அப்போ அந்த பொது பலன்கிறது உங்களுக்கு சாதக சரியாக இருக்குதா இல்லையாங்கிறது துல்லியமாக இருக்கிறதாலும் உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் தெரியும். நீங்கள் ராசி பலனை மட்டும் பார்க்காம லக்ன பலனையும் பாருங்கள். ராசி உடல் மனம் சார்ந்தது, லக்னம் உயிர் சார்ந்த விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமானது உங்களுடைய மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பாருங்கள். சாதகமாக பாதகமான அதையும் பார்த்துட்டு அதே நேரத்தில் கர்ம நட்சத்திரத்தில் இருக்குதான்னு பாருங்கள்.
இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஒப்பிட்டு ஒரு ராசி பலனை கேட்கும்போது தான் அதுக்கு சரியான உங்களுக்கு பலன்கள் பொருந்ததா இல்லையாங்கிறது உங்களுக்கே தெரியும். இன்றைய நாள் அவங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னா, தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வேலை சம்மந்தமாக ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தால், தம்பி தந்தைகள் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்தால் அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் உங்களோட மனசை குழப்பக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கும். அடுத்தது மூணாவது ஒரு மனுஷன் மூலியமாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிக்கல்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அவதானமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி புத பகவான், செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், புத பகவான், விநாயகப் பெருமான், பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், இவங்களோட குலதெய்வம் கண்ண யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. நீங்கள் இந்த காதல் கொண்டாட்டங்கள் என்டர்டெயின்மெண்ட்ஸ் அப்படின்னு போகும்போது, களியாட்டங்கள்னு போகும்போது குடும்பத்தில் சில சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குடும்பத்துடைய ஒரு ஒப்புதலோடு நீங்கள் போகும்போது அது உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமையும். இந்த காதல் ப சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வீட்டுக்கு தெரிய வர்றதோ அல்லது அது மூலியமாக ஏதோ ஒரு நன்மை குடும்பத்துக்கும் சேர்த்து ஒரு நன்மை அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தம்பி தங்கைகளுடைய குடும்ப வாழ்க்கை அல்லது புதிதாக அவருக்கு வரநரம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பு அமைகிறதுக்கான வாய்ப்பு இன்றைய நாளில் இருக்குது. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், இவங்களோட குலதெய்வம் கண்ண யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ள இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னு நீங்கள் முதல்ல உங்களை பார்த்துக்கொள்ளுங்க, கொஞ்சம் அமைதியாக இருந்து கொள்ளுங்க. ஏன்னா இன்றைக்கி மன நிம்மதிகள் கெடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் தாய், மனைவி அல்லது கணவன் விடயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையற்ற வாக்குவாதங்கள் வேணாம். வீடு வீடு அடகு, வீடு வாகனம் சொத்துக்களை வச்சுட்டு ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறேன், என் வாழ்க்கைக்கு அதை செய்ய போகிறேன், விற்க போகிறேன், வாங்க போகிறேன், அதில் இது குத்தகை விட போகிறேன், எந்த ஒரு விஷயமும் வேண்டாம். இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு போயிருங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் நன்மையான நாளாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, இவங்களோட குலதெய்வம் காரண யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக ஏற்றுமதி இறக்குமதி அல்லது கடல் கடந்து துறைகளில் ஏதோ ஒரு விஷயம் மூலயமா கடற்கடலில் தொ தொடர்பு வச்சுருக்கவங்களாம் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது மாதிரி தம்பி தங்கைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க வெளிநாடு போகிறதுக்கு, அப்படி இல்லாத தம்பி தங்கைகள் வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் தடை தாமதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கும் நன்மை நன்மைகள் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும் போது முக்கியமாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் இன்றைக்கு சற்று நன்மைகள் நடக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். கடல் கடந்து மூலியமாக சில செல்வங்கள் நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் ந மகிழ்ச்சிகள் பிறகும். எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் பூர்த்தி செய்ய இருக்கும். அண்ணன் தம்பி அண்ணன் அக்கா சம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஆதரவும் இல்லை அவங்க வாழ்க்கை நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நாளில் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் புது புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா இவங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், முக்கியமாக ஆண் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நீங்கள் போட்டு உங்களை மனசை குழப்பிக்கொள்ளாமல் இருந்தாலே இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா இவங்களோட குலதெய்வம் கண்ண யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், கல்வி சார்ந்த விஷயம், வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு செல்வது சம்பந்தப்பட்ட விஷயம், இடம்பெறுவதற்கான ஏதாவது ஒரு முயற்சிகள் இருக்கிறதா இருந்தாலும் இன்றைய நாளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் சிறப்பான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்க அவரை. அதே நேரத்தில் அவரை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. ஏதாவது உடல் உபாதை காப்பிட்ட உடனடியாக மருத்துவ மருத்துவமனையை நாடுறது, சிகிச்சையை நாடுறது நன்மையை தரும். அதே நேரத்தில் கல்வி சந்தமாக வெளிநாடு போகிறதுக்கு இருக்கிறவங்க அவங்க விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது திருமணம் இருக்கிறவங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி த சிவபெருமான், தர்மசாஸ்திரா இவங்களுடைய குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, க நீங்கள் வந்து அவதானம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா, இன்னைக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நன்மையாக அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியில் நீண்ட நாளாக இருந்த கருத்து வேறுபாடுகள் தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் மூலம், தொழில் பார்ட்னர்ஸ் மூலம், நண்பர்கள் மூலம், குழந்தைகள் மூலம் சில நன்மைகள் உங்களுக்கு தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், உங்களோட குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முக்கியமாக தந்தையின் உடல்நல விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கடன் கொடுக்கல் வாங்கல், மற்றது நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மற்றது வந்து தொழில் செய்கிற நேரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, சூரிய பகவான், விநாயக பெருமான் இவங்களோட குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக பூர்வீக சொத்து சம்மந்தமாக ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால் இதை எதிர்பார்த்திருந்தால் அதில் தடைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த வாய்ப்புகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு நன்மை அடைறதுக்கு சில காலங்கள் அடக்கும். ஆனால் அது வந்து உங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்க அதுக்கான வாய்ப்பு, காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், விநாயகப் பெருமான், குலதெய்வம் காரண யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் கவனமாக இருங்க. தேவையற்ற முடிவுகளை இன்றைக்கி எடுத்துறாங்க. வாக்குவாதம் வந்தாலும் அதை தவிர்த்துட்டு போகிறதுக்கு பாருங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துக்கு மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். இதில் வந்து வெற்றிக்கான வழியில் திட்டமிடுதல், செயல்படுத்துதல், அதோட இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது அணுகுமுறை.
நம்ம திட்டத்தை தீட்டிட்டோம், சரியா? அதே நேரத்தில் அந்த திட்டத்தை சரியான முறையில் செயல்படுத்திட்டோம். திட்டத்தை தீட்டுறோம், அது சரியான ஒரு திட்டம், அந்த திட்டத்தை செயல்படுத்திட்டோம், செயல்படுத்துறத சரியான முறையிலையும் செயல்படுத்திட்டோம். இப்போ திட்டத்தை தீட்டியாச்சு, செயல்படுத்தியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபரோடையோ இல்லை சமூகத்தோடையோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம அணுகிற முறை இருக்குது. ஒரு ஆணவத்தோடையோ எங்கட அவசர இதுக்காக வேண்டி மற்றவர்களை ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரியோ அல்லது ப வற்புறுத்துகிற மாதிரியோ ஒரு அழுத்தத்தை தெளிக்கிற மாதிரியோ இருக்கக்கூடாது. எப்பவுமே அந்த அணுகுமுறை எல்லாருக்கும் நன்மை தரக்கூடியதாகவும் நிதானமான முறையிலையும் சிறப்பாக சிந்திக்க அடைகிறக்கூடிய எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கணும். அப்போ தான் அந்த முடிவுகளில் சரியான வெற்றிக்கான வழி போகும். உங்களோட வெற்றி மற்றவர்களை யாரையும் பாதிப்படைய செய்யக்கூடாது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி திட்டமிடுதல் வேண்டும். செயல் திட்டமிட்டு அதை செயல்படுத்தி அதை அணுக வேணும். இப்படி அணுகும்போது தான் அந்த வெற்றி சரியான வெற்றியாகவும் உங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்களை செய்யக்கூடியதாகவும் இருக்கும். இப்போ இந்த விஷயங்களை தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான வழிமுறைகளை அணுகும்போது தான் உங்களுக்கான எல்லா விஷயங்களும் தெளிவாக நடக்க ஆரம்பிக்கும். அப்படி தெளிவாக நடக்கும்போது தான் உங்கள் வாழ்க்கையில் சரியான வழியில் போக முடியும். இது வரைக்கும் வெற்றிக்கான வழிகளில் மனம் சம்பந்தப்பட்ட அந்த ஆசை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றிக்கான வழிகளில் மூணு விதமான வெற்றியை பார்த்துருக்கோம். நாளை மீண்டும் நான்காவது வெற்றிக்கான வழியில் அடுத்த நிலைகளை நம்ம பார்க்க போகிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.